அப்படியா? Okay okay okay. அன்பு கொண்ட வார்த்தைகளை கேட்கும்போது மனதில் ஒரு ரிலாக்ஸ் இல்லையா? Super super super. Okay, மிக்க நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. என் நேரலையை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் யாருக்காவது சூப்பர் சாட் செய்யக்கூடிய வசதி இருந்தால் சூப்பர் சாட் செய்யுங்க. என்னுடைய Colachel babu ten என்ற யூடியூப் சேனலில் நீங்களும் ஒரு மெம்பர்ஷிப் ஆகலாம். ம் நன்றி நன்றி நன்றி. இன்று ஒரு திருக்குறள். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர் பொய்யா விளக்கே விளக்கு. Super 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 super. அருமை அருமை அருமை. அண்ணா கால் எப் பரவாயில்லம்மா, அதெல்லாம் சரியா போச்சுடா. அதெல்லாம் சரியா போய் ஒரு பத்து இருபது நாள்கிட்ட ஆயிடுச்சு. பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா, சரியா போச்சு. இப்போ நல்லபடியாக நடக்கிறேன், நல்லபடியாக வேலைக்கு போகிறேன். இப்போ இந்த மழை தான் கொஞ்சம் குறுக்கிடுது என்னுடைய வேலைக்கு, அதுதான் ஒரு சிக்கலாக இருக்குது. பரவாயில்ல, நாட்டில் மழை பெய்யட்டும்.
ஓ மோகன் ப்ரோ உங்களை கேட்டிருக்கிறாங்க. நான் ஒருவேளை எனக்கும் காலில் அடிபட்டிருந்தில்ல, அது என்ன கேட்குறாங்களோன்னு நினச்சிட்டேன். சரி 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 சரி, ஓகே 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 ஓகே. ம் மோகன் சகோதரனின் கால் குணமடைந்து விட்டதாம். காலில் அடிபட்டது உங்களுக்கு, அதாவது என்னுடைய நேரலைய சிலர் சைலண்ட் வாட்ச் பண்ணுவாங்கல்ல, நம்ம பேசுகிறதெல்லாம் அவங்களுக்கு கேட்கும்ல, அந்த மாதிரி இப்போ என்னுடைய லைவில் பார்த்துருப்பாங்க உங்களை. ஆ காஜா தம்பி நன்றாக இருக்கிறார். அவர் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனார். அவருடைய ஒர்க்கு வந்து கறி வெட்டுறது, ஏதோ ஒரு ஆர்டர் முடிச்சுட்டு வந்தா அப்படி வந்துட்டு டீ குடிச்சிட்டு போயிட்டா அப்படி. ம் மேகங்கள் நல்லா இருக்கு. காலை நேரத்தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு, தங்க மகன் வரவை கேட்டு தங்கை உள்ளம் தா. அருமையா இருக்குல்ல?